ஒரு வருடத்திற்கும் மேலாக திருப்பியடிக்கும் palastine போராளி குழுக்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கேப்டன் பலி, ஆக்கிரமிப்பு வாகனங்கள் தகர்ப்பு. syria தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றிய எதிர்ப்பு படை. அதிபர் ஆசாத் வெளிநாட்டிற்கு தப்பி ஓட்டம். அரசியல் தீர்வு காணுமாறு அரபு நாடுகள் கூட்டறிக்கை.
பற்றி எரியும் மத்திய gaza, இஸ்ரேலுக்கு தக்க பாடம் புகட்டிய ஹமாஸ். இஸ்ரேலை உலக நாடுகளுக்கு முன் அம்பலப்படுத்துவோம், ஹமாஸுக்கு வாக்கு கொடுத்த எகிப்து. பாலஸ்தீனியர்கள் வீடுகளை தரைமட்டமாக்கிய இஸ்ரேல், நெத்தியடி பதிலடி கொடுத்த ஹமாஸ்.
சிரியாவில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நடந்து வந்த ஆசாத் குடும்பத்தினருடைய ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு. syria அரசாங்கம் கவிழ்ந்திருக்கு. அங்கே புதிய ஆட்சி அமைஞ்சிருக்கு. தலைநகர் டமாஸ்கஸை எதிர்ப்பு குழுக்கள் கைப்பற்றிருக்கு.
ரஃபா நகரில் ஹமாஸின் அல்கசாம் ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஆக்கிரமிப்பு படையின் கேப்டன் பலியாகியுள்ளார். கொல்லப்பட்டவரின் பெயர் கேப்டன் அவ்ரஹம் பென் பின்சன்ஸ் என்றும் இவர் பிலான்டோன் கமாண்டராக இருந்தவர் என்றும் ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. gaza மீது பதினான்கு மாதங்களாக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் ரஃபாவில் மட்டும் கடந்த ஆறு மாதங்களாக ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இருப்பினும் gaza போராளி குழுக்களை ஆக்கிரமிப்பால் ஒடுக்க முடியவில்லை. டாங்கி எதிர்ப்பு தாக்குதல்கள், திட்டமிட்ட காம்ப்ளெக்ஸ் நடவடிக்கைகள், ஸ்னைப்பிங் ஆபரேஷன் என gaza போராளி குழுக்கள் தொடர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சனிக்கிழமை ரஃபாவில் இஸ்ரேலின் டி நைன் புல்டோசரை தகர்த்ததாக அல்குத்ஸ் படை என்று gaza போராளி குழு தெரிவித்துள்ளது. ஹமாஸின் ஒத்துழைப்பின் பேரில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. பாதுகாப்பு குந்தக சம்பவம் நடைபெற்றதாக இஸ்ரேல் ராணுவமும் இந்த சம்பவத்தை ஒப்புக்கொண்டுள்ளது. வெள்ளிக்கிழமை வடக்கு தெற்கு காசாவை பிரிக்கும் நெட்ரிசம் காரிடர் எனப்படும் இஸ்ரேலிய கமாண்டர் சென்டர் மீது நூற்றி ஏழு வகை ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தியதாக அல் அக்ஸா தியாகிகள் படை என்ற gaza போராளி குழு கூறியுள்ளது.
இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை துளியும் ஈவு இரக்கமின்றி பாலஸ்தீனியர்கள் உள்ள மருத்துவமனைகள், அகதிகள் முகாம்கள் மீது எவ்வித முன் அறிவிப்புமின்றி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா அகதிகள் முகாமை காப்பதில் ஹமாஸ் தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மத்திய காசாவில் அமைந்துள்ள இஸ்ரேலின் மிக முக்கியமான பகுதியான நெட்சாரிம் பாதை மீது ஹமாஸ் தொடர் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக முன்னதாக வியாழனன்று gaza பகுதிக்கு வடக்கே ஜபாலியா முகாமின் நடுவில் உள்ள அபு அல் ஐஸ் தெருவில் பதுங்கியிருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் இஸ்ரேலின் கவச ராணுவம் சுக்கு நூறானது. மற்றொரு புறம் ஹமாஸின் ராணுவ பிரிவான Al Qassam Brigades Tel Al Balah மசூதிக்கு அருகே பதுங்கியிருந்த ஐம்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை வீரர்களை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தியது. சரமாரியாக நடைபெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை பின்வாங்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அல் யாசின் நூற்றி ஐந்து ஷெல் குண்டுகளை கொண்டு நடத்திய தாக்குதலில் ஆக்கிரமிப்பு படையின் இராணுவ புல்டோசர் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை பயணிக்கும் இரண்டு வாகனங்கள் சுக்கு நூறாகின. நாலாபுரமும் இருந்து ஹமாஸ் படையினர் வான்வழியாகவும் தரை வழியாகவும் தாக்குதல் நடத்தியதை எதிர்பார்க்காத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை உடனே அங்கிருந்து பின்வாங்கியதாக கூறப்படுகிறது. காசாவில் நடப்பது அப்பட்டமான இனப்படுகொலை, அதனை உடனே தடுத்து நிறுத்துங்கள் என்று உலக அரங்கில் பல்வேறு தன்னார்வ அமைப்புகள், சமூக சேவகர்கள், மருத்துவர்கள், மனிதாபிமானம் மிக்க நாடுகள் கதறி வருகின்றன. ஆனால் gaza இஸ்ரேல் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. கிணற்றில் போடப்பட்ட கல்லாக கிடக்கும் இந்த விவகாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல எகிப்து முடிவெடுத்துள்ளது. gaza மக்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதல்களை கண்டு கொதித்து போன எகிப்து தற்போது ஹமாஸிற்கு நேசக்கரம் நீட்டியுள்ளது. காசாவிற்கு உணவுப் பொருட்களை வழங்குவதற்காக எல்லையை திறந்து வைத்ததில் தொடங்கி ஹமாஸ் ஃபத்தா குழுவிற்கு இடையே இருந்த பிரச்சனையை பேசி தீர்த்தது முதல் எகிப்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. தற்போது காசாவிற்கு மற்றொரு உதவியையும் செய்ய எகிப்து முன்வந்துள்ளது. தோஹாவில் ஹமாஸ் முக்கிய பிரதிநிதிகளை சந்தித்த துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹக்கன் ஃபிடான் gaza போர் நிலவரம் குறித்து விவாதித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது வடக்கு காசாவில் palastine மக்கள் இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களால் கடுமையாக பாதிக்கப்படுவதை ஹமாஸ் எடுத்துரைத்துள்ளது. அப்போது துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் palastine பிரச்சனையில் தங்கள் நாடு உறுதியான நிலைப்பாட்டை கடைபிடிப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் மனிதாபிமானமற்ற பேரழிவை பற்றி எடுத்துரைத்து சர்வதேச நாடுகளை அணி திரட்டுவோம் என்றும் போர் நிறுத்தத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்றும் உறுதியளித்துள்ளார். இஸ்ரேலுடன் நெருக்கம் காட்டி வந்த எகிப்து தற்போது பகையை மறந்து ஹமாசுடன் கைகோர்த்திருப்பது இஸ்ரேலுக்கு பெரும் நெருக்கடியாக மாறியுள்ளது.
சிரிய அதிபர் பசார் அல் ஆசாத் தலைமையிலான அரசு வீழ்ச்சியடைந்துள்ளது. எதிர்ப்பு படையினர் தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றியுள்ளனர். அதிபர் ஆசாத் சிரியாவிலிருந்து தப்பியோடியுள்ளார். இதனை சிரியாவில் உள்ள ஒரு தரப்பினர் கொண்டாடி வருகின்றனர். இந்த பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு காணுமாறு Qatar, Saudi Arabia, Jordan, Egypt, Iraq, Iran, துர்க்கி மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. பழித்தீர்க்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டோம் என எதிர்ப்பு படை தெரிவித்துள்ளது. சிரியாவின் பிரதமர் முகமது காசே அல் ஜலாலி தொடர்ந்து நாட்டிலேயே தங்கி இருக்கப் போவதாகவும் அரசு இயந்திரம் தொடர்ந்து இயங்குவதற்கு தன்னாலான ஒத்துழைப்பை தருவதற்கு தயார் என்றும் கூறியுள்ளார். கடந்த கால கருப்பு பக்கங்கள் முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் அனைத்து தரப்பினரும் சுதந்திரம் மற்றும் சுயமரியாதையுடன் வாழும் வகையில் சிரியாவில் புதிய சகாப்தம் பிறந்துவிட்டதாக ஹெச் டி எஸ் ஆயுத குழுக்களின் தலைவர் அல் ஜுலானி தெரிவித்துள்ளார். சிரியா அதிபராக ஹபீஸ் அல் ஆசாத் முப்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த நிலையில் அவரது மகன் பசார் அல் ஆசாத் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆட்சி நடத்தியுள்ளார். இதனை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு அரபு வசந்தம் என்ற பெயரில் போராட்டங்கள் வெடித்தன. இதனை ஆசாத் அரசு மிக கடுமையாக ஒடுக்கியது.
இது ஆசாத்திற்கு எதிரான உள்நாட்டு போர் வெடிக்க காரணமாக அமைந்தது. சுமார் பதினான்கு ஆண்டுகள் கடும் உள்நாட்டு போரால் syria சீர்குலைந்து விட்டது. இந்நிலையில் துருக்கியின் உதவியுடன் செயல்படுவதாக கூறப்படும் ஹெச் டி எஸ் என்ற அமைப்பு உட்பட பிற ஆயுத குழுக்கள் இணைந்து கடந்த வாரம் திடீர் தாக்குதலை தொடங்கின. சிரியாவின் முக்கிய நகரங்களான அலப்பே, ஹோம்ஸ் ஆகியவற்றை இவர்கள் கைப்பற்றினர். இதனைத் தொடர்ந்து தலைநகர் டமாஸ்கஸை டிசம்பர் எட்டாம் தேதி கைப்பற்றியுள்ளதாக அறிவித்துள்ளனர். சிரியாவில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பு செய்தியாக மாறியுள்ளது.
வடக்கு காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மற்றும் ஹமாஸுக்கு இடையிலான போர் முன்பை விட அதி தீவிரமடைந்துள்ளது. ஹமாஸ் போராட்டக் குழு பதுங்கியிருப்பதாக கூறி ஜபாலியா அகதிகள் முகாமிற்கு அருகே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அடிக்கடி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. தற்போது ஒருபடி மேலே சென்று பாலஸ்தீனியர்களின் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கும் வேலையில் இறங்கியுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையும் அமெரிக்காவை தளமாக கொண்ட திங்க் டேங்க் மற்றும் கிரிட்டிக்கல் த்ரெட்ஸ் ப்ராஜெக்ட் போன்ற நிறுவனங்களும் ஒன்றிணைந்து ஜபாலியா அகதிகள் முகாம் மற்றும் பெய்ட்லாஹியா நகரத்தில் உள்ள பாலஸ்தீனியர்களின் வீடுகளை இடித்து வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலும் ஜபாலியா அகதிகள் முகாமை பாதுகாப்பதற்காகவும் நெட்சாரிம் பாதை மீது ஹமாஸ் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. வடக்கு gaza முழுவதும் இஸ்ரேலிய படைகளால் அமைக்கப்பட்ட இந்த பாதையானது அதன் பீரங்கிகள், இராணுவ கவச வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய முக்கிய பாதையாகும். ஏராளமான மில்லியன் டாலர்களை கொட்டி இஸ்ரேல் உருவாக்கியுள்ள இந்த பாதையை அழிப்பது இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவாக அமையும். இதனை நன்கு அறிந்த ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்த ஆயுதப்படையான அல் அக்ஸா நெட்சாரி மீது தினமும் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி வருகிறது.
சிரியாவில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நடந்து வந்த ஆசாத் குடும்பத்தினருடைய ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு. syria அரசாங்கம் கவிழ்ந்திருக்கு. அங்கே புதிய ஆட்சி அமைஞ்சிருக்கு. தலைநகர் டமாஸ்கஸை எதிர்ப்பு குழுக்கள் கைப்பற்றிருக்கிறாங்க. இது சம்பந்தமான விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் முகமது பொலிட்டிக்கல் ஷோ. சிரியாவினுடைய அதிபராக நேற்று வரைக்கும் இருந்தவர் பஷார் அல் ஆசாத். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக அந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. இவருடைய தந்தை ஹஃபீஸ் அல் ஆசாத் அவர் வந்து முப்பது ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சார். ஹஃபீஸ் அல் ஆசாத் அப்படிங்கிறவர் பாத் கட்சி அப்படிங்கிற அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் சிரியாவில். இதே கட்சி தான் ஈராக்கில் வந்து சதாம் ஹுசேன் அவர் வந்து அங்கேயும் போய்த்த கட்சி. எனவே அந்த ஒரு கட்சியின் அடிப்படையில் அவர் ஆட்சியை பிடித்து அதிபராக பதவிக்கு வராரு ஹஃபீஸ் அல் ஆசாத். தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் அவர் பதவியில் இருக்கிறார். அதற்கு பிறகு அந்த ஆட்சியை வந்து அவர் ஒரு குடும்ப ஆட்சியாக மாற்றிடுறார். அவர் தான் அதிபர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. சிரியாவில் என்ன விஷயம்னு பார்க்கும்போது அங்கே வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு பர்சன்டேஜ் சன்னி பிரிவை சேர்ந்த இஸ்லாமியர்கள் வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதிமூன்று பர்சன்டேஜ் பேர் சியா பிரிவை சேர்ந்த இஸ்லாமியர்கள், பத்து சதவீதம் பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ரொம்ப மைனாரிட்டி ரிலீஜியனாக அங்கே சியா இஸ்லாம் அப்படிங்கிறது இருக்குது சிரியாவில். அப்படி இருந்தும் கூட இந்த பாத் கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியின் மூலமாக ஒரு ஜனநாயக ரீதியாக ஆசாத் குடும்பத்தினர் ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து அதை இரும்பு பிடி இரும்பு பிடிக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க அந்த நாட்டை. தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் ஆட்சி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பஷார் அல் ஆசாத் அதிபராக பதவியேற்கிறார். அவருடைய ஆட்சிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அரபு வசந்தம் அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அது அரபு நாடுகளில் பல நாடுகள்லையும் நடக்குது. ஏன்னா பல அரபு நாடுகளினுடைய தலைவர்கள், ஆட்சியாளர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது பெரிய வல்லரசு நாடுகளுக்கு அடிமையாக இருப்பாங்க. அதனால் அந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து ஒரு போராட்டம் அரபு நாடுகளில் நடந்தது. குறிப்பாக எகிப்து, அதே போல் syria உள்ளிட்ட பல நாடுகளில் நடந்தது. இப்போ இதில் syria வில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தை பஷார் அல் ஆசாத் என்ன தவறு செய்கிறார் அப்படின்னா, மிக கடுமையான அளவில் ஒடுக்குமுறைகளை அவர் ஏவி விடுறார். அப்படி கடுமையான ஒடுக்குமுறைகளை அவர் ஏவி விடும்போது அந்த போராட்டம், ஜனநாயக போராட்டம் அப்படிங்கிறது ஒரு உள்நாட்டு போராக அது மாறுது. இதில் வந்து பல நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா, துருக்கி, இந்த மாதிரி பல நாடுகளும் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் இன்வால்வ் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து அவர் ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக அது இருக்குது அப்படிங்கிறனால அதை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய அரசியல் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த உள்நாட்டு போர் அப்படிங்கிறது அந்த எதிர்ப்பு குழுக்களுக்கு, சிரிய அரசாங்கத்திற்கு எதிரான பஷார் அல் ஆசாத்துக்கு எதிரான எதிர்ப்பு குழுக்களுக்கு பல நாடுகளும் உதவி செய்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல், அதே போல் வந்து சவுதி அரேபியா, துருக்கி போன்ற பல நாடுகளும் உதவி செய்கிறாங்க. அப்போ பஷார் அல் ஆசாத்துக்கு யார் உதவி செய்கிறான்னு பார்த்தா ரஷ்யா, ஈரான் அந்த நாடுகள்லாம் உதவி செய்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் உள்நாட்டு போர் தொடர்ந்து நடக்குது. இந்த உள்நாட்டு போரில் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்படுறாங்க. பலர் வந்து லட்சக்கணக்கான ஒரு அகதிகளாக வெளியே, கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் பேர் அகதிகளாக வெளியேறக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. மிகப்பெரிய ஒரு சீர்குலைவை நோக்கி syria போகுது. இதற்கெல்லாம் காரணம் வந்து யாருன்னா பஷார் அல் ஆசாத் தான். அதில் எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு தனி நபர், அவர் வந்து பதவியை விட்டு கொடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் அங்கே ஏற்பட்டிருக்காது. இப்போ எப்படி வந்து இஸ்ரேலில் வந்து நெதன்யாகு தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக அப்பாவி பாலஸ்தீனர்களை கொன்று குவிக்கிறாரோ, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பாலஸ்தீனர்களை கொன்று குவிச்சிருக்கிறாரு, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட காயமடைஞ்சிருக்கிறாங்க. இதை விட பத்து மடங்கு பாதிப்பு syria வில் ஏற்பட்டது. அதற்கு காரணம் இந்த பஷார் அல் ஆசாத் தான். அது யாராலும் மறுக்க முடியாது. அதே நேரம் இவரை வந்து பாராட்டணும் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயத்துக்காக இவரை பாராட்டலாம். என்ன அப்படின்னா, அமெரிக்கா இஸ்ரேல் கூட இவர் எந்த டையப்பும் வச்சுக்கல. குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நபராகத்தான் இருந்தார். ஆனால் அதே நேரம் அந்த ஆசாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் இஸ்ரேல் எதிர்ப்பாளர்கள் தான். அவங்க வந்து ஆனால் இந்த சூழலில் இப்போ ஆசாத்தை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன செய்கிறாங்க, இஸ்ரேல் எங்களுக்கு உதவி செஞ்சாலும் பரவாயில்ல, அமெரிக்கா உதவி செஞ்சாலும் பரவாயில்ல, அதை ஏற்றுக்க தயார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவங்க வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அவர்களும் இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்ப்பாளர்கள் தான். சரி, இப்போ இந்த கரண்ட் டெவலப்மெண்ட்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கும்போது ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு குழு தான் ஆயுத குழு. அவங்க தான் வந்து இத்லிப் அப்படிங்கிற syria வில் இருக்கக்கூடிய அந்த நகரத்தை அவங்க ஆல்ரெடி கண்ட்ரோலில் வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக அவங்க கண்ட்ரோலில் தான் அந்த இத்லிப் அப்படிங்கிற நகரம் இருந்தது.
syria வினுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் பதினோரு சதவீத பகுதிகளை இந்த ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற இந்த குழு வந்து வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீத பகுதிகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்டிஎஃப், சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து வச்சுருந்தாங்க இருபத்தஞ்சி சதவீத இடங்களை. மீதி இருக்கக்கூடிய அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட இடங்களை வந்து ஆசாத் அவர்களுடைய இராணுவம் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ கரண்ட் டெவலப்மெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கும்போது இந்த ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற அந்த குழு, இதனுடைய தலைவர் வந்து அல் ஜூலானி அப்படிங்கிறவர். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா திடீர்னு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தாக்குதலை syria வினுடைய அலப்பே நகரத்தின் மீது நடத்துகிறாங்க. அலப்பே அப்படிங்கிறது syria வினுடைய மிகப்பெரிய ஒரு லார்ஜஸ்ட் சிட்டி. அந்த நகரத்தின் மீது நடத்தி அந்த பகுதியை, அந்த நகரத்தை கைப்பற்றுறாங்க. அதனைத் தொடர்ந்து ஹோம்ஸ் அப்படிங்கிற இன்னொரு பெரிய நகரம், அந்த நகரத்தையும் கைப்பற்றுறாங்க. நேற்று தான் அந்த நகரத்தை கைப்பற்றினாங்க. இன்றைக்கு அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் syria வின் தலைநகரம் டமாஸ்கஸையும் அவர்கள் கைப்பற்றியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. டமாஸ்கஸில் அந்த ஆசாத்துக்கு எதிரானவர்கள் இதனை வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்க்க முடியுது. இந்த அல் ஜூலானி என்பவர் யார்? இப்போ கிட்டத்தட்ட அப்படி பார்க்கும்போது இந்த டெமோகிராஃபி அப்படிங்கிறது மாறி இருக்குது, அவருடைய கண்ட்ரோலில் உள்ள பகுதிகள் மாறி இருக்குது. அப்போ இந்த ஜூலானி அப்படிங்கிறவர் தான் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட பகுதியில் அவர் வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீத பகுதியில் அவர் தனது கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கிறாருன்னு நம்ம பார்க்க முடியுது. இந்த அல் ஜூலானி என்பவர் யார் அப்படின்னா இவர் வந்து சவுதி அரேபியாவோட ரியாதில் பிறந்தவர். அதில் இவருடைய தந்தை வந்து ஒரு பெட்ரோலியம் இன்ஜினியரு. இவங்க வந்து என்னென்னா ஒரு காலகட்டத்தில் syria வுக்கு வந்து இடம்பெயர்றாங்க. syria வில் இவர் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஈராக்கில் அவர் கொஞ்ச நாள் வேலை செய்கிறார். அப்போ அங்கே இருக்கும்போது இவருக்கு வந்து அல்கொய்தா அமைப்போடு தொடர்பு ஏற்படுது. அல்கொய்தா அமைப்பில் உறுப்பினராக சேர்றார். அடுத்தடுத்த பதவிகளில் ஒரு தலைவராக அவர் உருவெடுக்கிறார். இந்த அல்கொய்தா அமைப்போடு சேர்ந்து கொண்டு ஐஎஸ்ஐஎஸ்ங்கிற அமைப்பு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினுடைய தலைவரோடும் இவருக்கு ஒரு தொடர்பு ஏற்படுது. அதற்கு பிறகு இவர் என்ன செய்கிறாருன்னா syria வுக்கு வந்து திரும்பவும் வராரு. syria வில் வந்து அவர் வந்து அல்கொய்தாவினுடைய ஒரு பிரான்ச் ஆரம்பித்து அதனுடைய தலைவராகவும் இருக்கிறார். அப்போ தன் அவருடைய தலைமையின் கீழே அந்த அல்கொய்தா அமைப்பு, அல்கொய்தாவுக்கு அங்கே ஒரு பெயரில் இறங்கி இயங்குறாங்க syria வில். அந்த அமைப்பை வந்து ரொம்ப வலிமைப்படுத்தி தான் இந்த syria உள்நாட்டு போரில் அவங்க கலந்து கொண்டு அந்த இத்லிப் நகரத்தை கைப்பற்றி அதன் மூலமாக ஒரு அவர் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தி இன்றைக்கு வந்து டமாஸ்கஸ் வரைக்கும் அவர் வந்து கைப்பற்றி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா அல்கொய்தாவோட தொடர்பை வந்து துண்டிச்சதாக அவர் அறிவிக்கிறார். ஏன்னா அல்கொய்தாவினுடைய கொள்கை என்ன அப்படின்னா உலகம் முழுக்க வந்து இஸ்லாமிய கலீஃபத், அதாவது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளை ஒருங்கிணைத்து ஒரே தலைமையின் கீழ் கொண்டு வருவது அப்படிங்கிறது அல்கொய்தாவினுடைய ஒரு ஒரு லட்சியம். ஆனால் அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த லட்சியத்திலேருந்து நான் வெளியேறேன், அந்த உடன் அந்த கொள்கையில் எனக்கு உடன்பாடு இல்லை. இப்போ இப்போ இவர் நாங்கள் போராடுவது syria வினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத்தை எதிர்த்து தான். syria வில் வந்து ஒரு இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் அரசாங்கம் அமையணும், எல்லா தரப்பு மக்களும் வந்து சுய மரியாதையோடு வாழணும், இது மட்டும் தான் எங்களுடைய இப்போதைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லி இடையில அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதற்கு பிறகு தான் அவருக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குது. யார் துருக்கி போன்ற நாடுகளிடமிருந்து ஒரு சின்ன ஆதரவு வந்து அவருக்கு கிடைக்குது.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபை, அதே போல் அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் உள்ளிட்ட நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பை ஹெச்டிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்பை தீவிரவாத பட்டியலில் தான் வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து தொடர்ந்து வந்து அதுக்கான கிளைம் பண்ணிட்டு இருக்கிறார். ஹெச்டிஎஸ் அமைப்பினுடைய தலைவர் ஜுலானி என்ன சொல்கிறாருன்னா, எங்களை தீவிரவாத பட்டியலிருந்து வெளியேற்றுங்க, நாங்கள் வந்து அடிப்படைவாத கொள்கையிலேருந்து நாங்கள் வெளியில் வந்துட்டோம், நாங்கள் வந்து டெமோக்ராட்டிக் நாட்டை வந்து உருவாக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறார். இப்போ இவர் தான் வந்து syria வை கைப்பற்றியிருக்கிறார். இப்போ இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, syria வினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத்துக்கு ஆதரவாக ஈரான், அதே போல் ஹிஸ்புல்லா அமைப்பு இந்த உள்நாட்டு போரில் கலந்து கொண்டிருந்தாங்க ஏற்கனவே. அவங்க தான் வந்து அந்த எதிர்ப்பு படைகளை வந்து தடுத்து நிறுத்தி வச்சுருந்தாங்கன்னே நம்ம சொல்லலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த பஷார் அல் ஆசாத்துடைய அரசாங்கம் கவிழ்ந்திருக்கும் இந்நேரம். அதே போல் சிரி ரஷ்யா வந்து இந்த பஷார் அல் ஆசாத்துக்கு உதவி செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பக்கம் ஹிஸ்புல்லாவும் மிகப்பெரிய அளவில் ஆசாத்துக்கு உதவ முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க, அவங்க ஒரு பெரிய நெருக்கடியில் இருக்கிறாங்க. ஈரானும் ஒரு பெரிய நெருக்கடியில் இருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலை அவங்க எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கிறாங்க. இதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ரஷ்யா அவங்க ஏற்கனவே உக்ரைன் போரில் ஈடுபட்டு அவங்களும் ஒரு பலவீனமான நிலையில் இருக்கிறாங்க. இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு தான் இந்த அல் ஜூலானி என்ன செய்கிறாரு அப்படின்னா, அடுத்தடுத்த தாக்குதலை நடத்தி அவர் வந்து syria வை முழுவதுமாக கைப்பற்றியிருக்கிறார். இப்போ ஈரான் நினைச்சிருந்தா இந்த போரை வந்து தீவிரப்படுத்தி மீண்டும் ஆசாத்தை காப்பாற்றி இருக்க முடியும், ஹிஸ்புல்லாவும் அப்படி செஞ்சிருக்க முடியும். ஆனால் அவங்க ஏன் வந்து பின்வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஈரானினுடைய ஐஆர்ஜிசி அதிகாரிகள் வந்து ரஷ்யா syria விலேருந்து வெளியேறி இருக்கிறாங்க. அதே போல் ஹிஸ்புல்லாவும் தங்கள் இராணுவ நிலைப்பாடுகள்லேருந்து அவங்க வெளியேறி இருக்கிறாங்க. ஏன் வந்து வெளியே? ஏன்னா அந்த ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஒரு பெரிய பலம் பொருந்திய அமைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க நினச்சிருந்தாங்கன்னா அந்த அமைப்பை வந்து ஒடுக்க முடியும். ஆனால் இவங்க ஏன் இந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது சர்வதேச பார்வையாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரான், குறிப்பாக ஈரான் வந்து ரத்தம் சிந்துவதை விரும்பவில்லை. குறிப்பாக சொல்லப்போனால் palastine த்தில் வந்து இஸ்லாமியர்களுக்காக மிகப்பெரிய ஒரு போரை முன்னின்று ஈரான் நடத்திட்டு வராங்க. இப்போ எதிரி வந்து யார் அப்படின்னா ஈரானுக்கு வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் எதிரி. அப்படி ஒரு டார்கெட்டை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சூழலில் இந்த syria உள்நாட்டு போரில் வந்து ஈரான் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்க யாரை கொல்ல வேண்டி வரும் அப்படின்னா சக இஸ்லாமியரை தான் கொல்ல வேண்டி வரும். குறிப்பாக சன்னி பிரிவை சேர்ந்தவர்களை அவர்கள் கொல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இப்போ ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் ஈரானுக்கும் உலகம் முழுவதும் ஒரு இமேஜ் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா உலக இஸ்லாமியர்களின் தலைவர்களாக இவங்க தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் ஏற்பட்டிருக்கு. இது வந்து சியா சன்னி பிரச்சனையெல்லாம் தாண்டி ஈரானை வந்து உலகம் முழுக்க உள்ள இஸ்லாமியர்கள் ஒரு பொது தலைமை பீடமாக பார்க்க ஆரம்பிச்சுட்டு வராங்க இந்த gaza போரில். ஏன்னா gaza அப்படிங்கிறது சன்னி பிரிவினருடைய நிலம். அது சன்னி பிரிவை சேர்ந்தவர்கள் தான் gaza வில் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. பட் அவங்களுக்காக வேண்டி ஓராண்டுக்கு மேலாக ஹிஸ்புல்லா சண்டை போட்டுருக்குறாங்க. ஆனால் ஹிஸ்புல்லா சியா பிரிவு, அதே போல் ஈரான் சியா பிரிவு. அப்போ சன்னி பிரிவினர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு ஏற்பட்டுக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் அந்த பெயரை வந்து இது நம்ம டேமேஜ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, ஈரான் வந்து அந்த உள்நாட்டு போர்லேருந்து பின்வாங்கி இருக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு நம்ம பார்க்கும்போது, பஷார் அல் ஆசாத்துக்கு உரிய ஆதரவும் அங்கே இல்லை, syria வில் அவருக்கு உரிய ஆதரவு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ வந்து இராணுவ வலிமையின் மூலமாக ஒரு நாட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தவறு அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து பின்வாங்கி இருப்பதை நாம் வந்து பார்க்க முடியுது. இதுதான் இந்த syria வினுடைய கரண்ட் அப்டேட்ஸ். இது சம்மந்தமான மேலும் ஏதாவது முக்கியமான தகவல் வந்தால் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம், பாருங்கள். நன்றி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.